ஹல்லேலூயா. நம் உட்கார்தலையும் எழுந்திருக்குதலையும் அறிந்திருக்கிற தேவன் அவர். உட்காருவதும் அவருக்கு தெரியும், எழுந்திருக்கிறதும் அவருக்கு தெரியும், எல்லாமே அவருக்கு தெரியும். பொதுவா எல்லாரும் சொல்வாங்க, எல்லாமே அவன் செயல் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? எல்லாம் அவருக்குள்ளாய் இருக்கிறது. மகிமை அவருக்குள்ளாய் இருக்கிறது. அந்த மகிமையை நமக்கு தரும்படிக்கு தான் இந்த பூமிக்கு வந்தார். மகிமையின் தேவனாய் இந்த பூமியிலே அவதரித்த கர்த்தர் மகிமையா இந்த பூமியில நம்மை வெற்றி சிறந்தவர்களை நிறுத்தும்படிக்கே அவர் நம் ஒவ்வொருவர் மேலும் ஆவியானவர் வந்து அமர்ந்திருக்கிறார். தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்ம மேல ஆவியானவர் வந்து அமர்ந்திருக்கிறார். ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். நமக்குள்ளே இருந்து அவர் வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். எப்போதும் மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன். ஏனென்றால் கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. வெற்றி சிறப்பதை மகிமைக்கு ஒப்பீடாக எழுதப்பட்ட வார்த்தை. ஒரு வெற்றி, விக்டரி ஈக்குவல் டு மகிமை. வெற்றியை மகிமைக்கு ஈக்குவலா எங்க எழுதப்பட்டிருக்கிறது. பார்வோனுடைய பலத்த சேனை இஸ்ரவேல் ஜனங்களை துரத்தி கொண்டு வந்த பொழுது அந்த யாத்ராகமா 14ஆம் 15ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தா மகிமையாய் வெற்றி சிறந்தார். கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். பின்தொடர்ந்து வந்த பார்வோனின் அத்தனை கும்பலும் அழிக்கப்பட்டுச்சு. அத்தனை கும்பலும் கடலுக்குள்ள அப்படியே அசையாமல் மூழ்கடிக்கப்பட்டது. கர்த்தருடைய பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை பேர் மகிமையாய் வெற்றி சிறக்க கர்த்தர் உதவி செய்தார். இப்படி அந்த வெற்றியை மகிமைக்கு ஒப்பாக சொல்லிக் கொண்டு வருகிறத பார்க்கிறோம். இந்த நாளிலும் ஒரு வார்த்தையை குறித்து நம்ம பார்ப்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். உள்ளான மகிமை, வெளியான மகிமைன்னு அப்ப ரெண்டு மகிமை இருக்கிறது இல்லையா? சில மகிமை எப்படி இருக்கும்? உள்ளே இருக்கும், அது தெரியாது. இந்த ராஜகுமாரத்தி எப்படி இருக்கிறாள்? உள்ளாக பூரண மகிமை உள்ளவளாய். மறைந்திருக்கிற குணம், இருதயத்தில் மறைந்திருக்கிற குணம் மகிமையாய் அவளுக்குள்ளாய் நிறைவாய் இருக்கிறது. அது அவளுக்குள்ள ஒரு பூரணத்தை கொடுக்கிறது. ராஜாவுக்கேற்ற ராஜகுமாரத்தி, ராஜாவின் மகளாகிய ராஜகுமாரத்தி. நம்ம எப்படிப்பட்ட ராஜகுமாரத்திகளா இருக்கிறோம்? ஏன்னா தகப்பன் புத்தியை கேள், உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள். குமாரத்தியே, உன் செவி என்ன செய்யணும்? திறக்கப்படணும்.
உன் செவியை நீ சாய்க்கணும், உன் சிந்தையை நீ திறக்கணும், சில காரியத்தை நீ மறக்கணும். இதை சொல்லிட்டு தான் அங்க அதை தொடர்ந்த வசனம் தான் உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். சிலருக்கு சில காரியத்தை மறக்கவே முடியல, சிலர் செய்த தவறுகள் மறக்க முடியல. பொதுவா நம்ம என்ன பண்ணலாம்னா, மற்றவர்கள் நம்மளை பழிக்கிறத, மற்றவர்கள் நம்ம மேல பொய்யாய் குற்றம் சாட்டுகிறத, மற்றவர்கள் நம்மை நிந்திக்கிறத மறக்கணும். ஆனா நம்மளா அதை என்ன செய்ய முடியாது, மறக்கவே முடியாது. யாராவது நமக்கு நன்மை செஞ்சிருந்தாங்கன்னா, யாராவது நமக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, நல்ல காரியத்தை நமக்கு செய்யும்போது அதை நம்ம மறக்காம என்ன செய்யலாம், நினைவில் வைக்கலாம். ஆனா மனிதனுடைய குணம் பொதுவா என்னன்னா, நல்லதெல்லாம் மறந்துட்டு எதை எதை மனதுல வைக்கக்கூடாதோ அதெல்லாம் மனதுல வைக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை நம்மோடு கூட இடைபடுகிறார். மறக்க வேண்டியவைகளை என்ன செய்யணும், மறக்கணும். மன்னிக்கவே முடியல, எப்படி மறக்கிறது? அப்ப மறக்க வேண்டியகளை மறக்கும் பொழுது உங்களுடைய மகிமையானது, உள்ளான மகிமையானது பூரணமடைகிறது. சில நன்றி அறிதல் அற்ற குணங்கள், மனிதர்கள் நமக்கு விரோதமாய் செய்த காரியங்கள் உங்களுக்குள்ள அந்த எண்ணத்துல மிதந்துகிட்டே இருக்கு. உங்க மனதுல அது உங்களை தூங்க விடல. அதே சிந்தனை உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஓடிக்கிட்டே இருக்குது. ஆண்டவரே, அதை நான் மறக்கணும், அதை நான் மறக்கணும், அதற்கு ஆவிக்குரிய பலன் தேவை அப்படின்னு நம்ம கேட்கும்போது அது நமக்கு மறந்து போயிடும். திருப்பி நினைச்சு பார்த்தா கூட அந்த நினைவு நமக்கு வரவே வராது. அப்படி மறக்கிற ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தருகிறார். அப்படிதான் மனிதர்களுடைய அந்த நாய் குணத்தின் சுபாவங்கள் பல நமக்குள்ள நம்மை அறியாமலே மறைந்திருக்கும். எரிச்சல் மறைந்திருக்கும். அது எல்லா நேரத்துல வெளிப்படாது, ஏதாவது ஒரு நேரத்துல வெளிப்பட்டுருது. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, மறக்க வேண்டியதை மறந்து விடுங்கள், நினைக்க வேண்டியதை மாத்திரம் நினைக்கும் போது உங்கள் அழகு பூரணப்படுகிறது. உங்கள் அழகு, அதாவது உள்ளான அந்த மனதுல மறைந்திருக்கிறதான குணம். நம்ம ஆவியின் கனிகளை குறித்து எல்லாரும் சொல்லிடுவோம். அன்பு முதலாவது குணம் என்னது? அன்பு. அப்ப அந்த அன்பு இருதயத்துல மறைந்திருக்கும் பொழுது அது சாந்தத்தை வெளிப்படுத்துகிறது, அது தயவை வெளிப்படுத்துகிறது, அது பொறுமையை வெளிப்படுத்துகிறது. அப்ப அன்புக்குள்ள இருந்துதான் கைகோர்த்து கொண்டு இப்படிப்பட்ட குணங்கள் எல்லாம் வெளிப்படுகிறது. இதெல்லாம் எங்க இருக்குது? ராஜகுமாரத்தின் உள்ளத்துக்குள்ள மறைந்திருக்கிற ஒரு மகிமையின் குணம்.
மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் ஏசையா, உம்மை அல்லோ பற்றி கொண்டேன், உலகத்தில் வெற்றி கண்டேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். மகிமையின் நம்பிக்கையாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்துக்குள்ள உதயமாகி இருக்கிறார். அவர் முழுவதும் அன்பு நிறைந்தவர். ஏன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு அழகான பாடத்தை அதுல ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா பிதா பூரண சற்குணரா இருந்தாராம். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா அப்பா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். பூரண சற்குணர் என்று எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, மன்னிப்பை குறித்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறதான ஒரு குணம். எப்பவுமே இந்த இடத்துல பிதாவுடைய நம்ம குணத்தை பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி நம்ம வாசித்தா, சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். முடியாத ஒரு காரியம். என் மேல அப்பதான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், கோவப்பட்டுட்டு இருக்கான், நான் போய் அவனுக்கு ஒரு சொம்பு தண்ணி கூட எடுத்து கொடுக்கறதுக்கு எனக்கு இஷ்டம் இருக்குமா? இஷ்டம் இருக்காது. ஆனா ஆண்டவருங்க என்ன சொல்றாரு? பகைக்கிறவனுக்கு நன்மை செய்யின்னு சொல்றாரு. அதெல்லாம் முடியக்கூடிய காரியமே கிடையாது. ஆனா பிதாவாகிய தேவன் இந்த காரியத்தை நமக்கு செய்து காண்பித்திருக்கிறார். அன்பை இழந்தான் ஆதாமின் மூலமாய் பிதாவுடைய அன்பை மனுஷன் இழந்துட்டோம். ஆனா அந்த அன்பை எப்படியாவது ஈடு கட்டணும்னு தன்னுடைய சொந்த குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி தன்னுடைய அன்பை, தன்னுடைய இருதயத்துக்குள்ள இருந்த அன்பை விளங்க பண்ணினார். அப்போ உள்ளத்துக்குள்ள மறைந்திருக்கிற அந்த குணம், அந்த ரங்கத்தில் மறைந்திருக்கிற குணம்தான் வெளியே மகிமையாய் வெளிப்படுகிறது. அப்ப அந்த ரங்கத்தின் மகிமை மாம்சமான யாவர் கண்களுக்கும் தெரியும்படியான வெளியரங்கமான மகிமையாய் கட்டாயம் ஒரு நாள் வெளிப்படும். இன்றைக்கு ஒருவேளை நம்ம குணாதிசயம் மற்றவங்களுக்கு புரியாம இருக்கலாம், தெரியாம இருக்கலாம். நம்முடைய பொறுமை, நம்ம பொறுத்து போறது மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். நம்ம எல்லைக்குள்ள இருக்கிற சில திங்ஸை காணாம போகும்போது நமக்கு கோபம் வருது. அதனால நம்ம என்ன பண்றோம்? திட்டுறோம். ஆனா அது மற்றவங்க பார்வைக்கு எப்படி தெரியுது? திட்டுறாங்க, கோவப்படுறாங்க. அது ஏன் காணாம போச்சு, எங்க போச்சுன்னு கேட்டா அவங்களுக்கு சொல்ல தெரியல.
ஆனா கோபத்தை அவங்க தவறா சொல்லுவாங்க, புரியுதா? ஆனா நமக்கு அந்த கோபம் நியாயமாய் தெரியும். அப்ப நமக்கு சில காரியங்கள் நியாயமாய் தெரியுது, மற்றவர்கள் பார்வையில் அது நியாயமற்றதாய் இருக்கிறது. மனிதர்கள் எப்பொழுதுமே நம்ம வித்தியாசமா தான் பார்ப்போம். நம்ம கண்ணுக்கு எது கரெக்டா இருக்கோ அதை தான் நம்ம கரெக்டுன்னு சொல்லுவோம். ஆனா கர்த்தர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். எனக்கே நான் ஜெபிக்க முடியாம இருக்கிறேன், இதுல என்னை பத்தி புரணி பேசுறவன், என்ன குற்றப்படுத்தி பேசுறவன், என்ன குறை சொல்லி பேசுறவன், அவன் ஆசீர்வதிக்கப்படணும்னு நான் எப்படி உட்கார்ந்து ஜெபிக்க முடியும்? கர்த்தருடைய வார்த்தை அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உள்ளாக பூரண மகிமையாகிய அந்த அன்பு உள்ளே இருக்கும் என்றால் இந்த காரியம் ஆட்டோமேட்டிக்கா வெளியரங்கமாயிரும். ஆட்டோமேட்டிக்கா அது வெளியரங்கமாக வரும். அப்போ உள்ளான பூரண மகிமை உள்ளவள் அவள் பொற்சரிகை உள்ள அந்த ஆடையை தரித்தவளாய் இருக்கிறாள் என்று வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. உள்ள அந்த மகிமை அழகு பெற அழகு பெற வெளியரங்கமான அலங்காரமும் இன்னும் அழகாக தெரிகிறது. இன்றைக்கு உள்ளுக்குள்ள மாற்றத்தை தான் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறாரு. நீங்க இப்படிலாம் செய்யும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். பாருங்க, அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். அவர் எல்லாரையும் ஈக்குவலா பார்க்கிறாராம். நமக்கு அப்படி பார்க்கிற மனப்பான்மை இல்லையே, அப்படி பார்க்கிற மனப்பான்மை நமக்கு வரல. ஆனா பூரண சற்குணம் சொன்னா அதுதானா. அப்ப நம்ம அதை எப்படி ட்ரைனிங் எடுக்கிறது, முடியாத காரியத்தை எப்படி செய்கிறது, இந்த மகிமைனா என்னது? ஒரு நாள் நாங்க ஜெபித்து கொண்டு இருந்தோம். அப்போ கர்த்தர் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரத்தை நாங்க படிச்சு கொண்டு இருக்கும்போது அதுல அந்த மகிமை குறித்த காரியத்தை சில எங்களுக்கு கர்த்தர் அழகா காண்பித்தார். எப்படின்னா, அந்த 29ஆம் அதிகாரத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஆமா, அதுல வந்து ஒரு பலிபீடம் கட்டப்பட்டு அந்த பலிபீடத்துல எப்படி பலியிடணும்னு சொல்லி கர்த்தர் அழகா சொல்லி கொடுப்பாரு. எப்படின்னா, அந்த பலிபீடத்துல நம்ம 38ஆம் வசனத்துல இருந்து வாசிச்சா, ஒரு வயதான 2 ஆட்டுக்குட்டிகளை பலியிடணும். ஒரு ஆட்டுக்குட்டியை காலையில, ஒரு ஆட்டுக்குட்டியை மாலையிலன்னு சொல்லி. அப்போ இத என்னுடைய இருதயத்துல கர்த்தர் ஜெப நேரமாக போட்டார். 7 நாட்கள் நாங்கள் ஜெப நேரத்தை குறித்தோம். பலிபீடத்தை கட்டி காலையிலே 1 மணி நேரம், அதிகாலையில 5 to 6, மாலையில 6 to 7 அப்படின்னு சொல்லி 2 நேரம். ஏன்னா ஒரு ஆட்டுக்குட்டியை காலையிலும் மற்ற ஆட்டுக்குட்டியை மாலையிலும் பலியிடுவாயாக. இப்படி அந்த பலியிடுகிற முறைகளை அவர் சொல்லி அந்த அந்த படைப்பை குறித்து அவர் கூறி, மாலையிலே பலியிடு, காலையிலே பலியிடு என்று சொன்ன பிரகாரம் காலையிலும் மாலையிலும் நாங்கள் ஜெப நேரத்தை குறித்து தேவனுக்கு மகிமையை செலுத்தி துதித்து வந்தோம். அப்போது அந்த பின்னாடி உள்ள வசனத்தை நம்ம பார்க்கும்போது 42ஆம் வசனத்துல, உன்னுடனே பேசும்படி நான் உங்களை சந்திக்கும் இடமாயிருக்கிற ஆசரிப்பு கூடாரத்தினுடைய வாசலாகிய கர்த்தருடைய சந்நிதி. கர்த்தரை எந்த இடத்துல சந்திக்கணும்? ஆசரிப்பு கூடார வாசல். அங்கே இஸ்ரவேல் புத்திரரை சந்திப்பேன், அந்த ஸ்தலம் என்னுடைய மகிமையினால் பரிசுத்தமாக்கப்படும். அப்ப மகிமை உள்ளே வரும் பொழுது அங்கே ஒரு பரிசுத்தம் உண்டாகிறது. ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள், அவள் உள்ளாக பரிசுத்தமாக்கப்பட்டவளாய் இருக்கிறாள். அவளுடைய மகிமை இன்னும் வெளியரங்கமாக்கப்படவில்லை. இருதயத்துல மறைந்திருக்கிற சாந்தம், இருதயத்திலே மறைந்திருக்கிற நற்குணம் காலங்கள் வரும்பொழுதுதான் வெளியே தெரியும். அது வரைக்கும் நம்முடைய சாந்த குணம் வெளியே தெரியாம, ஒருவேளை இன்னைக்கு நீங்க வேதனையில, மனவேதனைகள்ல கூட இருக்கலாம். குடும்பங்கள்ல கணவனுக்கு கூட மனைவியுடைய நல்ல குணம் தெரியல, மனைவிக்கு கூட கணவனுடைய நல்ல குணம் தெரியல, சில மருமக்கள்மாருடைய குணம் மாமியாருக்கு புரியல, மாமியாருடைய நல்ல குணங்கள் மருமகளுக்கு புரியல. முந்தின நற்குணத்தை பார்க்கல பிந்தின நற்குணம் நல்லது. அப்படிதான் ரூத்தை பற்றி எழுதப்பட்டு இருக்கிறது. முந்தின நற்குணம், முதல்ல நம்ம அந்த மகிமையை பெற்றுக்கொள்ளும் என்பதாக, இருதயத்துல மாற்றத்தை பெற்றுக்கொள்ளும் என்பதாக எப்படி இருந்தோமோ அதே பார்வையோடு கூட எல்லாரும் நம்ம பார்த்தாங்கன்னா இந்த மகிமையின் வெளியரங்கமான அலங்காரம் அவங்களுக்கு புரியாது. அதனால இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்சம் நாட்கள் பொறுமையா இருங்கள். மறக்க வேண்டியதை மறந்து விடுவோம், நினைக்க வேண்டியதை மாத்திரம் நம்ம நினைவில வைத்திருப்போம். பிதாவாகிய தேவன் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் எப்படி ஈக்குவலா ஒரு அன்பு செலுத்துறாரோ அந்த அன்பை நம்ம லைஃப்ல பிராக்டிஸ்குள்ள கொண்டு வருவோம். அப்படி நம்ம பிராக்டிஸ்குள்ள அந்த அன்பை கொண்டு வர கொண்டு வர அன்போடு கைகோர்த்த குணங்களாகிய அந்த பொறுமை, அந்த சாந்தம், அந்த நற்குணம் எல்லாம் வெளியரங்கமாகும். அது நமக்கு பொற்சரிகையான ஒரு உடையை போல காணப்படும். பூரண சற்குணத்தின் கட்டாகி அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். கொலோசியர் 3:14 அந்த வசனம் இருக்கு. பூரண சற்குணம் அது என்னதுன்னா அன்பு. பொதுவா கட்டப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்லுவோம். கட்டப்பட்டிருக்கிறாங்க இவங்க, இந்த வியாதினால கட்டப்பட்டிருக்கிறாங்க, இவங்க இந்த பிரச்சனையினால கட்டப்பட்டிருக்கிறாங்க, இவங்க பில்லி சூனியத்துல கட்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லுவோம். இங்க என்ன வசனம் என்ன சொல்லுகிறது? பூரண சற்குணத்தின் கட்டாகிய. அப்போ பூரண சற்குணம் என்பது நான் சொன்னேன் இல்லையா, அன்புதான். இருதயத்திற்குள்ளாய் மறைந்திருக்கிறதான அந்த அன்பு அது பல நற்குணங்களை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துகிறது. இன்னொரு வசனம் ரொம்ப அழகா அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
யாக்கோபு 2:8 எடுத்து படிக்கிறேன். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்ற வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். ராஜரீக பிரமாணம் மகிமை குறித்து நம்ம பார்த்தோம் இல்லையா? அங்க தேவன் சந்திக்கிற இடம், காலையிலும் மாலையிலும் பலிபீடத்துல பலி செலுத்தப்படுகிறது. அப்போ அந்த ஸ்தலம் கர்த்தருடைய மகிமை இறங்கி வரும் பொழுது அங்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பரிசுத்தம் நடக்கிறது. அந்த ஸ்தலம் பரிசுத்தமாக்கப்படுகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தர் தங்கி இருக்கிற ஸ்தலம், இந்த ஸ்தலம், இந்த ஸ்தலத்துக்குள்ளாய், இந்த இருதயத்துக்குள்ளாய், இந்த உள்ளத்திற்குள்ளாய் மகிமை நிரம்பி இருக்குமானால் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் பரிசுத்தமாகிக் கொண்டே இருக்கும். அத ராஜரீக பிரமாணம். உன்னிடத்துல நீ அன்பு கூறுகிறது போல, சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வேத வசனம். ஆனா நான் என்கிட்ட அன்பு செலுத்துற மாதிரி நிச்சயமா மத்தவங்ககிட்ட அன்பு செலுத்தவே முடியல. ஆனா இதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறாரு. இதுதான் ராஜரீக பிரமாணம். அன்பைத்தான் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை ராஜரீக பிரமாணம் என்று சொல்லுகிறார். இந்த வேத வாக்கியம் நம்மிலே நிறைவேறும் என்றால் நம்ம நன்மை செய்கிறவர்கள் என்று சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில தினந்தோறும் மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும், நன்மை செய்யணும்னு பிரயாசம் எடுக்கிறோம். ராஜகுமாரத்தி பிரயாசம் எடுக்கிறா. மறக்க வேண்டியதை என்ன செய்ய முடியல? மறக்க முடியல. அந்த பிரயாசத்தை கஷ்டப்பட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஈஸியா இவங்க உள்ளத்துல மறைந்திருக்கிற அன்பை செலுத்தினா போதும். அந்த அன்பு வெளியரங்கமான பல செய்கைகள். இன்றைக்கு நம்ம எல்லாரும் கர்த்தருடைய நற்கிரியைகளாய், அவருடைய நற்செயல்களாய் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா அன்பு செலுத்துறது மாத்திரம் நமக்கு நிறைவாய் அன்பு செலுத்த முடியல. கணவனுக்கு சொந்த சரீரமாகிய மனைவியின் மேல அன்பு செலுத்த முடியலங்க. எனக்கு தெரிந்த ஒரு கணவன் மனைவி, நல்ல அருமையான ஒரு வாழ்க்கை, நல்ல ஹைஃபையான ஒரு வாழ்க்கை. ஆனா கணவனிடத்துல ஒரு எதிர்பார்ப்பு, எப்பொழுதுமே மனைவி மட்டும் இணங்கி போகிறவளாய், தாழ்ந்து போகிறவளாய், கீழ்ப்படிந்து போகிறவளாய் அப்படி காணப்படணும்னு அந்த கணவனுடைய எதிர்பார்ப்பு இருந்தது. இது சரியா? இது எப்படி சரியாகும்? அவருடைய இருதயத்துல அன்பு இருக்கும் என்றால் இவரும் தன்னுடைய அன்பை அதற்கு ஈக்குவலா கொடுப்பாரு. இல்ல எப்போதுமே நான் இப்படிதானே இருக்கிறேன், நீ எப்போதுமே அப்படிதான் இருக்கணும்னு சொல்லி இந்த சட்டத்தை, முன்னுக்கு பின் முரணான சட்டத்தை போட்டார். குடும்பத்துல பிரச்சனைகள், போராட்டங்கள், மனைவிக்கும் சில எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா? கணவன் இதை செஞ்சா நல்லா இருக்கும், கணவன் இப்படி நமக்கு பண்ணுனா நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியாத கணவன்மார்கள், மனைவிமார்கள், பெற்றோர், பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் தன்னுடைய சுய இஷ்டத்துக்கும் சுய ஆடம்பரத்துக்கும் போய்கொண்டே இருக்கிறோம். ஆனா பெற்றோருடைய எதிர்பார்ப்பு, என் பிள்ளை இப்படி போனா இந்த வாழ்க்கை என்னவாகும்னு சொல்லி தவிப்போடு கூட பெற்ற பெற்றோர் பிள்ளைகளுக்கு பின்பாக தெரிகிறத நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னன்னா அன்பின் வறட்சி, அன்பற்ற நிலை, அன்புங்கிற ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்ற முடியாத நிலைகள். அங்கே ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள், இங்கே பூர்ண சற்குணத்தின் கட்டாய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். ராஜகுமாரத்தி பொற்சரிகையான உடையை தரித்து கொண்டிருக்கிறாள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ அந்த பூரண சற்குணத்தை நீ ட்ரெஸ் மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கும்போது அது பொற்சரிகையான அலங்காரமாய் வெளியே தருகிறது. மற்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க முடியும். அன்பின் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு வாழ்க்கையில ஹோப் கொடுத்து நம்ம பேச முடியும். அன்பு இருந்தாதான் மற்றவங்களை என்கரேஜ் பண்ணி பேசுவோம், இல்லைன்னா மற்றவங்களை டிஸ்கரேஜ் பண்ணியே பேசுவோம். நிறைய வீடுகள்ல ஏன் எரிச்சல் கோபம் வருதுன்னா தவறை சுட்டி காட்டிக்கொண்டே இருக்கிறது. அதை மன்னிக்கிற மனப்பக்குவம் இருந்தா அந்த தவறை எடுத்து பெருசா காமிச்சு சுட்டி காண்பிக்க மாட்டோம். அப்ப அங்க என்ன இருக்கு? அன்புங்கிற ராஜரீக பிரமாணத்தின் குறைபாடு. ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்துல சொல்லுகிறது, உன் உள்ளத்துல மறைந்திருக்கிற அந்த அன்பை கொஞ்சம் வெளியே காண்பி. அன்பா இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரையும் ஏமாற்றி நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நம்மை நாமே ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம். நான் அன்பா இருக்கிறேன், நான் அன்பா இருக்கிறேன். அன்புங்கிறது ஒரு சட்ட திட்டத்திலிருந்து வர்றதில்லை, இயற்கையிலே அது ஊறுகிற ஊற்று மாதிரி. ஒருத்தங்க கீழே விழுந்த உடனே அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போறதில்லை அன்பு. அவங்க விழுந்தவங்களை தூக்கி நிறுத்துகிறது தான் அன்பு. பக்கத்துல போனா செலவாகிறோம். நல்ல சமாரியன் காயம் கட்டினான், தூக்கி சுமந்தான். தோளில் தூக்கி சுமக்கிற ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். அவருடைய அன்பு எத்தனை பெரியது. இன்றைக்கு கீழே விழுந்தா கைத்தட்டி சிரிக்கிற ஜனங்கள் கூட்டம் தான் இருக்கிறாங்க, நிந்திக்கிற கூட்டம், அன்புங்கிற ராஜரிக பிரமாணம் அற்றுப்போன கூட்டம். நம்ம ஒரு வார்த்தையை மாத்திரம் ஃபாலோ பண்ணுவோமே. மற்றவர்கள் கீழே விழும் பொழுது, மற்றவர்களுடைய வாழ்க்கை சரியும் பொழுது, மற்றவர்கள் வாழ்க்கையில துவண்டு போகும் பொழுது, தோல்வியின் அனுபவங்களை சந்திக்கும் பொழுது அவர்களை தூக்கி நிறுத்துகிற வார்த்தைகளை நம்ம பேசலாமே. அதுதான் தொய்ந்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணுகிற வார்த்தைகள். இப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசும் பொழுது உங்களுக்குள்ள இருக்கிற மகிமையை கர்த்தர் வெளியரங்கமாக்குவார். உங்களுக்குள்ள ஒரு மகிமை இருக்கிறது, அந்த மகிமையை கர்த்தர் வெளியரங்கமாக்கணும்னு சொல்லிதான் தேவன் நம்மை அன்பிலே வளர்க்க பிரியப்படுகிறார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும்.
கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாயிற்று. பிதாவாகிய தேவனுடைய அன்பு மகிமையாய் குமாரன் மூலமாய் வெளிப்பட்டது. அது வெளியரங்கமானது. மாம்சமான யாவருடைய கண்களுக்கு முன்பதாக அது வெளியரங்கமான மகிமையை வெளிப்படுத்தினது. ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் கட்டுகளிலும் வேதனைகளிலும் அகப்பட்டு கொண்டிருக்கிறதான காரியங்களை நம்ம பார்க்கும்போது நாம கொடுக்க வேண்டிய அந்த அன்பு தான். அதான் ஆண்டவர் பேசி சொன்னாரு, உப்புள்ளவர்களாயிருங்கள். உங்க வார்த்தை ஒரு சிலருடைய வாழ்க்கையை டேஸ்டா மாத்தும். அப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்முடைய இருதயத்துக்குள்ள மறைந்திருக்கும் என்றால் அது வெளியரங்கமாய் வரட்டும். அநேகர் கண்கள் பார்க்கும்படியாக, அநேகருடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்தும்படியாக அந்த அன்பின் வார்த்தை சாந்தமாய் வெளிப்படட்டும். ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள். பிதா பூர்ண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராயிருங்கள். பூரண சற்குணத்தின் கட்டாய் அன்பை தரித்துக் கொள்ளுங்கள். அன்புங்கிற ராஜரீக பிரமாணத்தினால் நாம் கட்டப்படுவோம். அப்பொழுது மகிமை வெளியரங்கமாகும். தேவன் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளையில கூட ராஜா, உள்ளான பூரண மகிமையானது வெளியரங்கமாகும்படிக்கு எங்கள் உள்ளத்துல அந்த அன்பு மறைந்திருக்கட்டும். அது ஆண்டவரே வெளியரங்கமாய் சாந்தத்தையும் பொறுமையையும் ஆண்டவரே வெளிப்படுத்தட்டும் தகப்பனே. அப்படிப்பட்ட கிருபை எங்கள் மேல ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உம்முடைய அன்பினால் எங்களை நிரப்பிக் கொண்டே இருங்க ஆண்டவரே. உள்ளான பூரண மகிமை உள்ள அந்த ராஜகுமாரத்தி பொற்சரிகை தரித்தவளாய் காணப்பட்டது போல அப்பா, வெளியரங்கமாய் அப்பா ஆண்டவரே அப்பா பொற்சரிகையை போன்று அந்த பூரண சற்குணத்தின் அன்பை நாங்கள் தரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் எங்களுக்கு கிருபை ஊற்றுங்க. கிருபை ஊற்றப்படட்டும், தயவு சூழ்ந்து கொள்ளட்டும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.